இப்போ பெண்களை தாண்டி ஆண்களுக்கும் அப்பா வர வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் சிகிச்சை அளித்து பண்ண முடியும் டாக்டர்? சொன்ன மாதிரி.
அதுவுமே இப்போ உண்மைதான். இப்போ நிறையவே நாங்கள் இந்த மேல் infertility ரொம்ப பார்டர் லைன் செமன் இப்போ இதுதான் பார்க்குறோம்.
ம்.
முதல்ல பார்த்த ஒரு என்னுடைய ப்ராக்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா முதல்லலாம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் இல்லை மேக்ஸிமம் டென் பர்சன்ட் தான் அப்நார்மல் ஸ்பெர்ம் டெஸ்ட் பார்ப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நார்மலே வருது. மற்ற எல்லாமே ஏதோ ஒரு ஒன்று நகர் சக்தி கம்மியாக இருக்குது, இல்லைனா வந்து அமைப்பு மார்ஃபாலஜின்னு சொல்கிறது கம்மியாக இருக்குது, இல்லைனா வந்து நம்பர்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ ரொம்பவே காமனாக பார்க்குறோம். ஸோ முதல்லேருந்தே ட்ரீட்மெண்ட்டே நாங்கள் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்ஃபெக்ஷன்ஸ் கிளியர் பண்ணுறது, அடுத்தது வந்து அந்த ம ஒரே டயத்துலேயே ரெண்டு பேருக்குமே டெஸ்ட் பண்ணி ரெண்டு பேருக்குமே பேசிக் மெடிசன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சப்போஸ் ஹையாக ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேல் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆண்ட்ராலஜிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக செக்அப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க, அப்புறம் ஸ்கேன் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும்.
ம்.
எக்ஸப்ட் ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாருக்குமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.